ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, குப்பையில் விழுந்தாலும் முளைக்க வெட்கப்படுவதில்லை விதைகள். எதற்காக இதை சொல்கிறேன் தெரியுமா தங்கமே? ஒருவரின் இருக்கும் இடம் அவரது திறமையை தீர்மானிக்காது, நிச்சயமாக தீர்மானிக்காது. வாழ்க்கை கடினமாக இருந்தால் அதற்கேற்ப உன்னை மேலும் நீ உறுதியாக்கி கொள்ளணும். என்னால் முடியாது என்று நீ முற்றுப்புள்ளி வைக்கலாமா? வைக்கக்கூடாது. முடியாது என்பதையே கிடையாது என்று மாற்றிக்கொள்ளேன். சிலந்தி போல எதிர்நீச்சல் போட்டால்தான் வெற்றி உன்னை வந்து சேரும். எனக்கு இது வராது என்ற எண்ணம் இருந்தால் எதையுமே நீ சாதிக்க முடியாது, சொல்லிட்டேன். முயற்சி வேண்டும் தங்கமே. உன் வெற்றிக்கனியை எட்டும் வரை முயற்சி வேண்டும். அலைகள் போல் ஓயாமல் முயற்சி செய்ய வேண்டும். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும் என்ற நம்பிக்கையோடு ஒரு முறை அல்ல, பல முறை போராடு. வெற்றி நிச்சயமாக உன்வசமாகிவிடும். பொன் பொருளை விட மதிப்பு மிக்கது மகிழ்ச்சி. அதை நீ போய் மற்றவர்களுக்கு கடனாய் கொடுக்க முடியுமா? முடியாதே. மகிழ்ச்சியாக வாழ ஆயிரம் வழிகள் இருக்கிறது. ஆனால் கவலையின்றி வாழ போவது போகட்டும், வருவது வரட்டும், நடப்பது நடக்கட்டும் என்ற மனப்பான்மை மட்டும் உனக்குள் இருந்தால் போதும். காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல தங்கமே. ஆனால் சிரிக்க பழகினால் எந்த காயமும் பெரிதல்ல என்பது நிச்சயம். நீ எத்தனை முறை சந்தோஷங்களை பறித்தாலும் பூக்களைப் போல பூத்துக்கொண்டே இருக்கணும் நீ. இந்த சாயி சொல்வதை கேள். இந்த சாயி சொல்வதை கேட்டால் உனக்கு வெற்றி நிச்சயம் காத்து கொண்டிருக்கிறது. ஓம் சாயிராம்.